வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராகு கேது ஜாதகம் தான் பார்க்க போகிறோங்க. தம்பி பேர் கோபால்சாமி, ட்ரிபிள் இ முடிச்சிருக்காப்படி. அப்பா பேர் தங்கவேல், அம்மா பேர் ஐயம்மாள். பாலப்பாளையங்க. மீன லக்கணம், கும்பராசி, சதயம் பாதம் ஒன்றாவது, அஷ்டமியில் பிற அஷ்டமி திதியில் பிறந்திருக்கா. அப்படி தேதி வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மூணு நாற்பது பிஎம்ங்க. கார்த்திகை மாதம் மூணாம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் பிறந்திருக்காரு. தம்பிக்கு வந்து ராகு கேது இருக்குங்க. இப்போ இவங்களுக்கு வ தம்பி வந்து பார்த்திங்கன்னா உடன் பிறந்தவங்க வந்து இவங்க ஆட்டையம் பாட்டையம் கூட்டம். உடன் பிறந்தவங்க தம்பி ஒன்று, தங்கை ஒன்று. பூமி ஒரு நாலு ஏக்கரா இருக்குதுங்க. தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது, அப்படி ஸ்லிம்மாக தான் இருக்குது. அப்படி இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். Nine five two four zero six double five eight nine தேவிமணிக்கு contact பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு இந்த லிங்க்கை அனைவருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது அதிகமாக ஃபார்வேர்ட் ஆக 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 தான் உங்களோட ஜாதகங்கள், இங்கே இருக்கிற ஜாதகங்கள் பார்க்கப்படும். நிறைய நிறைய ஜாதகங்கள் நம்மளுக்கு வெளியிலேருந்து உள்ளே வரும். அப்போ தான் நம்ம இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு தீசி விரைவில் திருமணம் நடத்த முடியும். இது நம்மளோட சொந்தங்கள் அனைவருக்கும், நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, நான் அவங்கவுங்க அந்தந்த உட்பிரிவுகள் நாடாராக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க வந்து ஜாதக ஜாதகத்தை ச அதாவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்கிறத வந்து அனைவருக்கும் தெரியப்படுத்தினா நம்மளோட குரூப்புக்கே நிறைய ஜாதகங்கள் நேரடியாகவே வரும். ஒன்றுபடுவோம், பயனடைவோம். வாழ்க வளமுடன்.